எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது பார்க்கும்போது சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு நல்ல மாதம்னு சொல்லலாங்க. ஒருவேளை உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இந்த திருமணம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் நீங்கள் பெட்டரான பலன்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த சுப நிகழ்ச்சிகள் அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் தடைகளும் தாமதங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். புரிஞ்சதுங்களா? உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கணுமா இல்லை நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை கிடைக்கணுமா அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான். அதையும் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அந்த படிப்பு சம்பந்தமான ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் உங்களோட படிப்பு செலவுக்காக இந்த எஜுகேஷன் லோனு அப்படின்ற மாதிரி அப்ளை பண்ணியிருக்கீங்க. இல்லைனா உங்களோட வீட்டில் இருக்கவங்க உங்களோட படிப்புக்காக கடன் உதவி கேட்டிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி உங்களோட படிப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது.
வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் அந்த தடைகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படுது அப்படின்றதுக்காக ரொம்ப அப்படியே வந்து மனம் தளர்ந்து போயிடாதீங்க. நம்ம ஆசைப்பட்ட வேலை கிடைக்கலையே அப்படின்னு. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது சாதகமாக அமையும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா நல்ல விஷயங்களில் பொருளாதாரத்தில் சொல்லலாம். ஏன்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் நீங்கள் செலவுகள் அப்படின்றதையும் வந்து கம்மி பண்ணிக்கணும் தான். ஏன்னா தேவையில்லாத செலவுகள், எதிர்பார்க்காத செலவுகள், விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். புரிஞ்சதுங்களா? ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு மேலே வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், கீழே வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் எல்லார்கிட்டேயுமே நீங்கள் அனுசரித்து போய்க்கிறது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அப்புறம் வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது கவனமாக இருந்துக்கணும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் இந்த கணவன் மனைவி உறவுலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். அதுலேயும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதத்தோட இரண்டாம் பாதி அப்படின்றது அந்த தொழில் ரீதியாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான்.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஓரளவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தான். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமையும் பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்ல முடியும். இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக இருக்க மாதிரி இருந்தாலும் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அப்போ பேச்சுக்களை வந்து குறைச்சிக்கணும். ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பத்துக்கு வந்து இதை குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். என்னென்னு கேட்டிங்கன்னா எதையுமே இவங்க மனசில் போட்டு மறைச்சி வச்சுக்க மாட்டாங்க. ஒருத்தர்கிட்ட எதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோமோ அதைத்தான் வந்து இவங்க வந்து சீக்கிரமாக அவங்கக்கிட்ட சொல்லிவிடுவாங்க. அந்த ஒரு குழந்தைத்தனம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும் இந்த கும்பத்துக்கிட்ட. அதே மாதிரி தான் உங்களோட பர்சனல் விஷயங்கள் அப்படின்னா வந்து அதாவது அது உங்களோட விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வந்து மனசுக்குள்ளே வந்து வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வந்து வெளியில் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையும் நல்லது. நீங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து வெளியில் இருக்கவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். கோபத்தில் எதையாவது பேசிடுறது அப்படின்ற மாதிரியும் கொண்டு போகும். யாராக இருந்தாலும் சரி, அது குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே வந்து பேசும்போது கவனமாக இருந்துக்கணும். கோபத்தில் எதையாவது பேசிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கக்கூடாது. அதே மாதிரி தான் இந்த மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மனதளவுலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு விருப்பம் இல்லாத விஷயங்கள்லாம் வந்து நடக்குதே அப்படின்ற மாதிரியான கவலைகளையும் ஏற்படுத்த தான் செய்யும். அதுக்காக தான் உங்களை ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொன்னதுக்கான காரணம்ன்றது. நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக குறைச்சிக்கலாம். அதில் இந்த மாதத்தோட முதல் பாதி அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா செலவுகளை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடல் நலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியும் வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த கணவன் மனைவி உறவுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிட்டுருக்கோம். இரண்டாம் பாதி சரியாயிடுமா அந்த பிரச்சனையெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். ஏன்னா அந்த பிரச்சனைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து சரியாகாது, கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதை எந்த அளவுக்கு குறைக்கலான்றதெல்லாம் வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் பிரச்சனை வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது, அப்படி அமைஞ்சிரும். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.